உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 790வது நாமாவளி பராபரா.
நிஸ்த்ரைகுண்யா பராபரா.
ரெண்டு சொல்லு திருப்பியும் அடுத்தடுத்து வந்திருக்க மாதிரி இருக்கும். இதோட அடர்த்தி, இந்த நாமாவளியினுடைய செறிவு எவ்வளவு விரிச்சாலும் விரியும். இது எப்படி அப்படின்னு கேட்டால், ஒரே ஒரு மாம்பழம், அந்த மாம்பழத்தை நாம் நட்டு வச்சிட்டோம்.
நட்டு வச்சு அதுலேருந்து ஒரு கன்று உருவாயிருக்கு. அந்த கண்ணை பார்த்து இது எத்தனை மாம்பழத்தை கொடுக்கும் சரியாக வளர்ந்தால் அப்படின்னா பிரம்மாவால் கூட கணக்கு சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அது சரியாக வளர்ந்ததுன்னா அதுலேருந்து பல மாம்பழத்தை உற்பத்தி பண்ணும். அந்த மாம்பழத்துலேருந்து இன்னும் பல மரங்கள் தோன்றும். அந்த மரத்துலேருந்து பல மாம்பழங்கள் உருவாகும். அது இன்னும் பலவற்றை தோற்றுவிக்கும். அந்த மாதிரி இதனுடைய பொருள் வந்து ஒரு விதை மாறி சுருக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய பொருள் நீண்டுட்டே போகும். அந்த மாதிரி நாமாவளி. இதுக்கு பொருள் சொல்லி இது இவ்வளவுதான் அப்படின்னா அதை நாம் புரிஞ்சுட்டது தப்புன்னு அர்த்தம். யாராலையும் சொல்ல முடியாது, அம்பாள் தான் சொல்லணும். அதுக்கு ஒரு உதாரணம் பாருங்கோ. பர அப்படின்னா பரமசிவம்னு சொல்கிறோம். அதுக்கு சைவம் என்ன சொல்கிறதுனா, பரமசிவம்னா ஆன்மாவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சிவம்னு அர்த்தம், உள்ளேன்னு அர்த்தம் பர அப்படின்னா. வைணவத்தில் எடுத்துட்டா பர, வியூக, விபவ, அந்தர்யாமி, அர்ச்சா அப்படிம்பா. பரன்னா எல்லாவற்றிற்கும் மேலான, எந்த இடத்துல புலன்கள் வேலை செய்யாதோ, மனது வேலை செய்யாதோ, புத்தி வேலை செய்யாதோ, நாம் அறியாததாக இருப்பது, அதுவே அறிவித்தாலன்றி நாம் அறிந்து கொள்ள முடியாதது அப்படிங்கிற பண்புடைய எல்லாவற்றிற்கும் மேலான பண்பை பரன்னு சொல்லுவாங்க. இப்போ இது உள்ளேன்னு சொல்லிடுது, அது மேலான பொருள்னு சொல்லிடுது. அதே சாக்தம் எடுத்துட்டேன்னு வச்சுங்களேன், பரா பசந்தி மத்தியமா வைகரி அப்படின்னா நான் பேச நினைக்கிறேனோ இல்லையோ, அப்படி நான் நினைத்தால் அந்த ஆற்றல், நான் வந்து வயத்தை பசிக்கிறது எனக்கு, நான் கேட்க போகிறேன், எனக்கு வயத்தை பசிக்கிறது அப்படின்னு என்னுடைய நாக்கால நான் அதை சொல்லணும், அடுத்தவாளுக்கு புரிய வைக்கணும். அப்படி புரிச்சு அவ காதுக்குள்ளே அது போகணும், அது அவ நெஞ்சுக்குள்ளே இவர் வயத்தை பசிக்கிறதுன்னு சொல்கிறாருன்னு புரியணும். காது செவிடா இருந்தால் புரியுமா? நான் அவ காதுக்கு போகாத மாதிரி முணுமுணுத்தேன்னா புரியுமா? அப்போ இந்த வார்த்தையை மனசுக்குள்ளேயே நினைக்கிறேன் பாருங்க, அந்த நினைக்கக்கூடிய பண்புக்கு பரான்னு பேர். அந்த நினைவு எழுத்தாகணும், எழுத்து சொல்லாகணும், சொல்லு வந்து செவிக்கு புலனாகணும், செவிக்கு புலனாயே அவளுடைய இதயத்துக்குள்ளே அது நுழையணும். அந்த மாதிரி ஒரு சொல்லாற்றலுக்கு பரான்னு பேர். அதெல்லாம் சரி. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தீர்க்க சந்தின்னு சொல்லுவோம். பரா அபர, பர அபர, எப்படி வேணாலும் பிரிக்கலாம் அதை. இந்த அபரம்னா என்னன்னா அதுக்கு ஜென்ம விரோதம். பரா மேலான அப்படின்னா தாழ்வானன்னு அர்த்தம், உள்ளே அப்படின்னா வெளியேன்னு அர்த்தம். உண்மை பொருள், அண்மை பொருள், இன்மை பொருள்னு சொல்லுவோம். உயர்வான பொருள் தாழ்வான பொருளாகும், உள்ளே இருக்கிற பொருளை வெளியில் இருக்கிற பொருளாக இருக்கும்.
அப்போ அபர அப்படின்னா அந்த மாதிரி நினைக்காதன்னு அர்த்தம். மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி அப்படிம்பார் அபிராமி பட்டர். மொழி வாயால் சொல்ல முடியாது சார், அவ்வளோதான். இதெல்லாம் சொல்லி வியாக்கியானத்தால் சொல்ல முடியாது. மொழிக்கும் நினைவுக்கும் புரிஞ்சுக்கலாமா? அப்படிலாம் புரிஞ்சுக்க முடியாது, அதுவும் சொல்ல முடியாது. நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி, அந்த ரெண்டுத்தினாலையும் அடைய முடியாத வடிவத்தை தன் இயல்பாக கொண்டவள் பார்வதி. அவர் திருப்பி அடுத்து சொல்வார், எந்தன் விழிக்கும், கண் முன்னாடி வந்து நிற்கிறாளாம். வினைக்கும், நான் ஏதாவது கொடுத்தா ஏதாவது செஞ்சால் அதை அக்ரி கொடுக்குறாவ, அதான் உபாசனை. இப்போ நைவேத்தியம் பண்ணுறோம் சாமிக்கு, சாப்பிட்டேன்னு சொல்லணும், அவ அர்க்கியம் விடணும், கால் அலம்பிட்டேன்டா, அவ்வளோ கையில் ஜலம் விடுறோம், கை அலம்பிட்டேன், பாத்தியம் அர்க்கியம்லாம் விடுறோமோ இல்லையோ, ஆச்சமனம் தண்ணி சாப்பிட்டேன்னு சொல்லணும், அவ குடிச்சுட்டேன் குளிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லணும். சொன்னாதான் சாமி. சொல்ல வைக்கிறவ தான் பூசாரி, சொல்ல வைக்கிறவன் தான் உபாசகர். அப்போ என்ன அர்த்தம்? வினைக்கும் விழிக்கும் வெளி நின்றதால், உள்ள இருக்கிற சாமி வெளியில வரணுங்கிறான். வெளி நின்றதால் முன்னாடி நின்று அப்படியே உட்காந்து பேசணும். நம்ம விக்கிரகத்தில் ஆராதனை பண்றோம்னா அந்த விக்கிரகத்தில் அம்பாள் அப்படியே உட்கார்ந்துருக்கணும், நம்ம கிட்ட பேசணும். அவ வெளி நின்றதால் அப்படின்னு சொல்லுவார். அப்ப இரண்டு முரண்பட்ட பண்புகளை ஒன்றாக இணைத்து ஒரு பண்பு உருவாரு. பரம்ங்கிறது மேலான பண்பு அப்படின்னு சொன்னா அதுக்கு விருத்தமான பண்பு அபரம். இது ரெண்டுத்தையும் சேர்த்தா பராபரம் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். மூணு பொருள் இதுக்கு. அப்போ நம்ம எப்படி புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு இந்த நாமாவளியை? புரிஞ்சுக்க முடியாத ஒரு பண்பை கொண்டதாக இருக்கிறது பராபரா அப்படின்னு. உலகத்துல உள்ள இதை நாம அனுபவ சாத்தியத்துக்கு எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம் உடலுக்கு, உள்ளத்திற்கு, ஆன்மாவிற்கு, எண்ணத்திற்கு, அறிவிற்கு நலன் செய்வது பரம். நம் உடலுக்கு, உள்ளத்துக்கு, அறிவுக்கு, ஆன்மாவிற்கு, எண்ணத்திற்கு தீயது செய்வது அபரம். இதெல்லாம் பரம், அது அபரம். கொஞ்சம் நல்லது பண்ணி கொஞ்சம் தீயது பண்றது, கொஞ்சம் இல்லை எதுவுமே இல்லாமல் இருக்கு, நல்லதும் பண்றதில்லை கெட்டதும் பண்றதில்லை அப்படின்னா பராபரம். இப்போ உணவு பல நேரங்களில் நல்லதை பண்ணுது, சில நேரங்களில் கொஞ்சம் ஒவ்வாமையை கொடுத்துருது. சில உணவுகள் ஒவ்வாமையை கொடுக்குது, சில உணவை தொடர்ந்து சாப்பிட்டா அதுவே அப்புறமாயிடும். அப்போ உணவு நல்லது பண்ணுறதா கெட்டது பண்ணுறதான்னு கேட்டால் என்ன பதில் சொல்றது நம்ம? அது உணவு, அதை உண்ணுகிற அளவு, அதனுடைய பண்பு, அதை வச்சு தான் அது நல்லது பண்ணுறதா கெட்டது பண்ணுறதாங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
அப்போ பராபரா அப்படிங்கிறது அனைத்துமாய் இருக்கிற பொருள், எல்லாமாவும் அவளாக இருக்கா. ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றாய், அனைத்தையும் நீங்கி நிற்பாய். அனைத்தும் எந்த விஷயத்துக்கும் அப்பாற்பட்டதாக இருக்கு. இவ்வளோ அழகாக சொல்றார் பாருங்க அபிராமி பட்டர். இதே கதையை தான் அங்கே சொல்லியிருக்கார் அவர். பராபரானா அவளால் வந்து ஒரு விளக்கத்தை சொல்லி முடிக்க முடியல அவரால். ஒன்றாய் அரும்பின்னார், ஒரே பொருள் தான், அம்பாள் தான் இருக்கா அப்படின்னு சொல்லிவிட்டார். பரம் பலவாய் விரிந்து அப்படின்னா உலகத்தில் பொருள்லாம் தாழ்வான பொருள் இருக்குது, உயர்வான மலமும் இருக்குது, ஜலமும் இருக்குது, அப்படிதானே? இது இழிவான பொருளாக கருதப்படுகிறது, உயர்வான பொருளாக கருதப்படுகிறது, ரெண்டுமே அம்பாள். ஏன்னா எங்கே பார்த்தாலுமே அவள் தான் இருக்கானே. அப்போ என்ன சொல்லுவேன்? இன்றைய உணவு நாளைய மலம். உணவாக இருக்கும்போது தேனா அன்னேனா ஆப்பியாயசம் மமர்த்தி துவசிய ஆயுர்வர்த்ததான் வேதம் சொல்கிறது. அதே மலத்தை சொல்கிறதோ விசர்ஜனம் பண்ண வேண்டியது. அப்போ பராபரமாக இருக்கக்கூடியவை எல்லாமே அவதான் அர்த்தம். அனைத்துமே அவள். நான் அவளுக்குள்ளே இருக்கேன். இது எப்படி இருக்குன்னா, இந்த உலகம் தாய்மார் இருக்கு, நம்ம அவ கருவில் இருக்கிற குழந்தை மாதிரி இருக்கும். அவள் கருவில் குழந்தை இருந்தால் நம்மளால் எந்த ஒரு விதமான இயக்கம் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த சின்ன குழந்தைகள் கருவில் விளையாட உதைக்கிறது தாயாருக்கு தெரியும். அப்போ அது தன்னிச்சையாக ஒரு இயக்கம் அதுக்கு இருக்குது. ஆனால் தாயாருடைய இயக்கம் இல்லாமல் அந்த இயக்கம் ஏற்படாது. அது வெளியில் வந்துருத்து அப்படின்னா அது முழுவதுமாய் நம்ம தாயாருடைய கண்ணுக்கு நம்ம பாத்திரம் மாறும். இடுப்பில் வச்சுன்னு கொஞ்சம் காலமாக அப்படியே நம்மளை வளர்த்து அதுக்கப்புறம் வெளியில் விடுறா. அதே மாதிரி தான் அம்பாள் நமக்கு செஞ்சுருக்கா. தாயாரும் லலிதா பரமேஸ்வரியும் வேறு வேறு இல்லை, அம்மாவும் அபிராமியும் வேறு வேறு இல்லை. அந்த மாதிரி பராபரா அப்படிங்கிற வார்த்தைக்கு உயர்வான பொருளாகவும் அம்பாளே இருக்கா, தாழ்வான பொருளாகவும் அம்பாளே இருக்கா, இரண்டும் செய்கிற பொருளாகவும் அம்பாளே இருக்கா அப்படின்னு நாம் எல்லாவற்றையும் அவளே என்று ஒன்றாக காண்கின்ற காட்சி, அதுதான் தரிசனம் சொல்லுவார். ஒன்றாக காண்பதுவே காட்சி. அம்பாளை பார்க்குறவளுக்கு எல்லாம் அம்பாளாவே தெரியும். அம்பாள்னு ஒன்று இல்லை அப்படின்னா எல்லாம் பொருளாகவே தெரியும். பார்க்கும் திசை தோறும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும்பா. எங்கே பார்த்தாலுமே அபிராமி பட்டருக்கு அபிராமியை தவிர வேறு யாருமே தெரியல. பார்க்கும் திசை தோறும்னார். எந்த பக்கத்தை பார்த்தாலும் அபிராமி தெரிஞ்சா. ஒரு கதையில் சொல்லுவா, துரியோதனை வந்து கெட்டவன் யாருன்னு பார்த்துன்னு போனால் இன்னொருத்தன் நல்லவன் யாருன்னு பார்த்தான். அவாவா எண்ணம் சார்ந்த அந்த விஷயம் அமையும். அதனால் பராபராங்கிற நாமாவளி எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அதனுடைய சுரூபம் மிகச் சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட பிரம்மசப்தத்துக்கு ஈடாக இது சொல்லப்படுறது. வேதம் வந்து முதல்ல கிரமம்பா, அப்புறம் பதம்பா, அப்புறம் ஜடம்பா, அப்புறம் கணம்பா, கணாந்தம் அத்தியனம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாள். அதுக்கு வந்து 28 வருஷம் ஆகும். அந்த 28 வருஷத்தை ஒரே நொடியில் சொல்லு, ஒரே ஒரு பாட்டில் சொல்லு அப்படின்னா உபனிஷத்து ஒரு வரியில் சொல்லும். அந்த உபனிஷத்து ஒரு சின்ன வரியில் சொல்லும். அதுதான் மகா வாக்கியம்னு சொல்லுவாள். அந்த மாதிரி பராபரா அப்படிங்கிறது லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய மகா வாக்கியம், அதனுடைய விதை மாதிரி இது. இந்த நாமாவளியை சொல்லிகிட்டே இருந்தால் பராபரா அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம் அப்படின்னா மிகச்சிறந்த தெளிவை கொடுக்கும். அது எப்படிப்பட்ட தெளிவு அப்படின்னா நாளை, நேற்று, இன்று 3 காலத்துக்கும் உண்டான தெளிவு. கடந்த காலத்தை வச்சு அறிவு நிர்ணயம் பண்ணும் ஒரு விஷயத்தை எதிர்காலத்துக்கு போகிறதுக்கு, அது நிகழ்காலத்தில் நடக்கிறத கொஞ்சம் சேர்த்துக்கும். அந்த மாதிரி ஒரு தெளிவு, மெய்க்காட்சியை ஏற்படுத்துகிற அற்புத நாமாவளி. இதை சாமான்யமாக உள்ளவா சொன்னால் மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும், தெளிவாக இருக்கும், நாம் எடுக்கிற முடிவும் மிக சரியாக இருக்கும். அதை நம்பி எடுக்கலாம் இந்த பராபராங்கிற நாமாவளியை சொல்லிகிட்டே வந்தால். இந்த பராபரா அப்படிங்கிற நாமாவளி அம்பாள் எங்கே இருக்கா அப்படின்னு சொன்னால் எல்லா கோயில் கோபுரத்துக்கும் மேலே கோபுரம் இருக்கும். அந்த கோபுரத்துக்கு மேலே ஒரு வெளி இருக்குது. அந்த வெளியை பார்த்து தியானம் பண்ணுறது. கோபுரத்துக்கு உள்ள அந்த விமானம்னு சொல்லுவாள்ல, அதுக்கு கீழே சுவாமி கர்ப்பகிரகத்தில் அதுக்கு கீழே ஒரு இதில் மரத்தில் பண்ணியிருப்பா. அந்த ஒரு கேப் உள்ளுக்குள்ளே இருக்கிறது. அது மேலே இருக்கிறது பரம், கீழே இருக்கிறது அப்புறம். அதுக்கு கீழே தான் சுவாமி வைப்பா பராபரா. அதனால் எங்கு பார்த்தாலும் பறந்திருக்கிற ஆற்றல், இந்த கோயிலிலே விளங்கி தோன்றுகிற ஆற்றல், எனக்காக முன்னின்று அருளுகிற ஆற்றல், இதுதான் பராபரா என்று உணர்ந்து அறிந்து எல்லா தெளிவையும் பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.